புடலங்காட்டில போவோம்.
இல்லைன்னா ஒண்ணு செய்யுங்க, கட்டல்ல குப்புற படுத்து கல்லை கட்டி தொங்க விடுங்க.
ஆ ஆ
அப்பதான் உங்களுக்கெல்லாம் அந்த ஆசையெல்லாம் மாறும்.
ஐயோ ஐயோ,
என்னை பார்த்த உடனே எடுக்காத ஓவியமே, இன்னமுத தேன்கனியே, எவரும் இன்னும் படுக்காத பஞ்சனையே,
பார்த்த உடனே ஆஹா, அடடடா, உண்மைதான்.
என்ன சொல்ற?
பருவத்து பூங்கொடியே, பக்கத்தில் நீ இருந்தால் உன் பழச்சாட்டி நான் பருகி பார்ப்பேன்.
ஓஹோ, இருந்தா செத்து போயிருவ. இதுக்கெல்லாம் ஆசைப்படாத,
மறைக்கின்ற பொருளுக்கு என்ன உங்க அக்கா எட்டி பார்த்துக்கிட்டே இருக்குது. மறைக்கின்ற பொருளுக்கு மதிப்பதிகம், மறைக்கின்ற பொருளுக்கு மதிப்பதிகம்.
எல்லாம் ஒரு பாதுகாப்புக்கு தான். ஆமாமா.
இது நான் மறுக்கவில்லை.
அப்புறம் என்ன என்ன அமுதி மாசம் நினைச்சீங்களா? காமிச்சிட்டே இல்லையே.
இந்த சிக்கலுக்கு விடை என்ன தெரியுமா?
என்னது
இந்த சிக்கலுக்கெல்லாம் விடை உங்க அக்கா தான்.
எங்க அக்காவா? அப்பனா உங்களுக்கு விடையே கிடைக்காது.
காஷ்மீரா தோட்டத்தில் மலரெடுத்து, காவேரி நதிவாழை நாரெடுத்து, யமுனா நதியோரம் நான் அமர்ந்து.
ஓஹோ, அடடடா, இருக்கட்டும் இருக்கட்டும்,
இல்ல தம்பி டீயா குடிக்கிற வினோத்து, அங்கே உங்களுக்கு அவனு தானே நாங்க பேசிக்கிட்டு இருக்கிறேன். இல்லைன்னா நான் நேரம் பாட்டு தொட்டிருப்பேன்.
சீக்கிரம் சீக்கிரம் டீயை குடிச்சு பிடிங்க.
காவேரி நதிவாழை நாரெடுத்து,
தடவி தடவி பாதி வரல எடுத்துருவாரு.
ஆமா, யமுனா நதியோரம் நான் அமர்ந்து, என் இரு கை நாளை சரந்தொடுத்து, நான் தொடுத்த பூவை எடுத்து, தங்கமே தங்கமே
ஆமா, வந்து தொடுத்து எடுத்து தங்கமே,
ஏ சிகப்பு தங்கமே.
ஆமா
அந்த பிள்ளை தான் வர்ணிச்சு போன, அந்த பிள்ளை தானே வந்திருக்கிறான்னு சொல்லிட்டான். உன்னை தினம் பார்க்க என் மனசு ஏங்குமே, உன்னை விட ஓ வெள்ள மனம் தங்க குணம் எனக்கு பிடிக்குமே, உன்னை விட வேறதையும் நினைச்சு பார்ப்பதோ, நான் எத்தனை ஜம்மங்கள் எடுத்தாலும் உன்னை போல வருமா.
சரி.
தங்கமே தங்கமே ஏ ஜகப்பு தங்கமே, உன்னை தினம் பார்க்க ஏ மனசு ஏங்குமே, ஓ வெள்ள மனம் தங்க குணம் எனக்கு பிடிச்சதோ, உன்னை விட வேறதையும் நினைச்சு பார்ப்பதோ, நான் எத்தனை ஜம்மங்கள் எடுத்தாலும் உன்னை போல வருமா. தங்கமே தங்கமே ஏ ஜகப்பு தங்கமே, உன்னை தினம் பார்க்க ஏ மனசு ஏ
கருப்பு தங்கமே மனசு ஏங்குமே.
தன்ன தண்ணியா திரிஞ்ச ஓ வயச நானு வரைஞ்ச மனசுக்கே தன்னாயகியா உன்னை நானு நினைச்சேன். தனிமையில பிறந்து உன்னை பார்க்க ஓடி மறைஞ்ச ஒரு வார்த்தை சொல்ல உன்னிடம் வந்து நானும் தொலைச்சேன். எத்தனையோ எத்தனையோ மதங்கள் எல்லாம் நானும் பார்த்திருக்கிறடி, உன்னை மட்டும் நெஞ்சுக்குள்ள உத்தர நானு வச்சனடி. வெள்ளமானம் தங்க குணம் எனக்கு பிடிக்குமே, ஓ கள்ளமானோ இல்லை என்றால் கதறி துடிக்குமே. ஓ ஜகப்பு மேனியே, ஓ ஜகப்பு சாயமே, ஓ ஜகப்பு மேனியே, ஓ ஜகப்பு சாயமே, நான் எத்தனை ஜம்மங்கள் எடுத்தாலும்
உன்னை போல வருமா
தங்கமே தங்கமே ஏ ஜகப்பு தங்கமே, உன்னை தினம் பார்க்க ஏ மனசு
என் கருப்பு தங்கமே, என் மனசு எங்குமே.
பள்ளியில் படிச்சு திரிஞ்ச உன்னை பார்க்க ஓடி மறைஞ்ச, கண்ணு கழகா பார்க்க வந்த ஓடி நீயும் மறைஞ்ச. உன்னை நினைச்சு உள்ள ஓ கண்ணத்தில மிளக்கில்ல கவலை மறந்து நிறைஞ்சிருந்த அத்தனையும் உள்ள அல்ல சித்திரமே சித்திரம் போல என்னோட கண்ணுக்கு யாரும் தெரிஞ்சாலுமே பத்திரம் போடு பெட்டைய போல பாதுகாத்து வச்சிடுவேன். வெள்ளமானம் தங்க குணம் எனக்கு பிடிக்குமே, ஓ கள்ளமானம் இல்லை என்றால் கதிரி துடிக்குமே. மேடியே ஓ கருப்பு சாயமே, ஓ கருப்பு மேனியே, ஓ கருப்பு சாயமே, நான் எத்தனை ஜம்மங்கள் எடுத்தாலும் உன்னை போல வருமா?
வருமா
தங்கமே தங்கமே
என் கருப்பு தங்கமே,
உன்னை தினம் பார்க்க என் மனசு ஏங்குமே.
மனசு எங்குமே.
எனக்கு கிடைச்சதோ உன்னை விட வேற எதையும் நினைச்சு பார்ப்பதோ, நான் எத்தனை ஜம்மங்கள் எடுத்தாலும்
உன்னை போல வருமா என் கருப்பு தங்கமே,
தங்கமே தங்கமே என் கருப்பு தங்கமே, உன்னை தினம் பார்க்க என் மனசு.
என் மனசு எங்குமே.
உன்னுடைய அன்பை சொல்,
உங்க ஆசை அப்படி. என்னோட ஆசையை சொல்லவா? அண்ணா எக்கோ வச்சுடுங்கண்ணே,
உன்னுடைய அன்பை சொல்.
நல்லாவே வச்சுடுங்க. Hello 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 hello
hi.
மச்சான் மச்சான் ஏ ஆசை மச்சான் எப்பதான் வருவீங்க? உள்ளம் எங்குது அந்த ஒரு நொடிக்காக
பிரச்சனை என்னப்பா? ஏ வினோத், என்ன பிரச்சனை?
உசுறு வாழுது. உசுரா நான் இருக்கேன் உன் மேலதான்.
உள்ளமெல்லாம் நிறைஞ்ச என் மாமனே, உன்னை விட்டு என்ன பிரிச்சோம், என்னை விட்டு உன்னை பிரிச்சோம், ஆண்டவன் ஓடுகிறான் நாடகந்தானே, உசுரானாயிருக்கேன் உன் மேலதானே. மாமனே மாமனே மோ நினப்பு வாட்டுது, ராவிலும் பகலிலும் கண்ணு மூட மறுக்குது, என்னை விட்டு போகாத மாமனே, நீ இல்லாத இதயம் கூட பாரமே, என்னை விட்டு போகாத ஜீவனே, நீ இல்லாத இதயம் எனக்கும் பாரமே, என் மூச்சு நீதானையா, இல்லாமல் வாழ்வேதையா, நீ இல்லாமல் வாழ்வேதையா. ஊரடங்கு நேரம் ஒத்த பன போறோம், ஊரடங்கு நேரம் ஒத்த பன போறோம், உறவாட நீங்க வர வேணும் ஏ மாமா, உறவாக தாங்க வர வேணும், உறவாட நீங்க வர வேணும் என் மாமா, உறவாக தாங்க வர வேணும்.
மாமே. ஆமா.
அத்த மகனே ஆசை அத்த மகனே, சொத்து சொக நீதான் ஏ அத்த மகனே, மாம மகனே ஏ மாம மகனே, மனசுல நீதான் ஏ மாம மகனே, எப்பொழுதும் என்ன வந்து சேரு மச்சானே, உன் துணை நானே என்று எழுதி வச்சானே, எப்பொழுதும் என்ன வந்து சேரும் ரத்தினமே, ஏழ்பிறப்புனியே என்று எழுத சொல்லணுமே, ஒத்த நொடி உன்னை பிரிஞ்சா உயிர் விடுவேனே, கண்ணே உன்னை காணாம நான் கவி பாடுறேன், நெஞ்சுக்குள்ள ஒன்ன வச்சு தினவாடுறேன், மதுரை மல்லி வாசம் என்னை பார்த்தாலே பேசும், கொலுசு சத்தம் கேட்டு அந்த கோவில் மணியாடும், கண்ணே ஒன்ன காணாம நான் கவி பாடுறேன், நெஞ்சுக்குள்ள ஒன்ன வச்சு தினவாடுறேன், கருவா பய முகத்தை காணாம தவிச்சிருக்கேன், ஒரு நாள் நீ வருவ உசுர வச்சு காத்திருக்கேன், மகராச உன்னால மத்தவனை தேக்கி வச்சேன், அலை போல நீயும் வந்தா காலனுக்கே காத்திருக்கேன், மலை போல உன்னை நம்பி மாமா நான் பூத்திருக்கேன், மலை போல உன்னை நம்பி மாமா நான் பூத்திருக்கேன், உனக்காக காத்திருந்தேன் நெடு நேரந்தான், நான் தூங்கி ஆனதையா பல காலந்தான்.
உனக்காக காத்திருப்பேன் வெகு நேரம், உனக்காக காத்திருப்பேன் வெகு நாளந்தான்.
உனக்காக காத்திருந்தேன் நெடு நேரந்தான், நான் தூங்கி ஆனதையா பல காலந்தான். மாமன் பொண்ணு அத்தை மக முறை சேரத்தான், நம்மோட ஆசையெல்லாம் நிறைவேறத்தான். என் உடல் உசுருமா ஒட்டி கொண்ட மாமனே, என்ன தட்டி கழிச்சாலும் நீ எனக்கு காவலே. உன்னை நெஞ்சில நினைச்சு மஞ்சளை குளிச்சு மஞ்சத்தில் வாழுறேன். எப்பத்தான் வருவீங்க உள்ளம் ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாழுது.
உள்ளம் ஏங்குது.
எப்பத்தான் வருவீங்க உள்ளம் ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாழுது.
உள்ளம் ஏங்குதே, உசுறு வாடுதே.
நூறாண்டு கால நம்ம புகழ் வாழணும், என்ன ஆசை ராசா நீங்க எனையாளணும். நூறாண்டு கால நம்ம புகழ் வாழணும், என்ன ஆசை ராசா நீங்க எனையாளணும். வள்ளுவனு வாசுகிய போல் வாழணும், வாழ்க்கையில நீயும் நல்ல துணையாகணும். உன்னை கட்டிக்கிறேனையா நீ என் புருஷனா, நீ இருக்கும் இடமெல்லாம் எனக்கு அரசனா.
ஆமா,
வர சித்திர மாசத்தில் முத்திரம் பதிச்சு முத்தத்தை கொடுக்கத்தான் எப்பத்தான் வருவீங்க உள்ளம் எங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாழுது.
வாடுது,
எப்பத்தான் வருவீங்க உள்ளம் எங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுறு
உள்ளம் ஏங்குதே,
உதிரு வாடுது
வாழுது. ஏ மச்சான் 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 ஆசை மச்சானே, இந்த அழகு சேலை உன் மேலதான் நேசம் வச்சேனே.
சமஞ்சானே.
நான் பூ முடிஞ்சேன் பொட்டு வச்சேன் உறவுக்காகத்தான், நான் கண் விழிச்சு காத்திருந்தேன் வரவுக்காகத்தான். எப்பத்தான் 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 வருவீங்க உள்ளம் ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாழுது.
எப்பத்தா எப்பத்தா உள்ளம் ஏங்குதே,
எப்பத்தான் வருவீங்க உள்ளம் ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக மாமா என் உசுறு வாழுது.
உள்ளம் ஏங்குதே.
வெண்பனி போல கண்களில் ஆடும் மல்லிகை தோட்டம் கண்ணே, அழகான வெள்ளைக்கு இங்கே களங்கங்கள் இல்லை. வெண்பனி போல கண்களில் ஆடும் மல்லிகை தோட்டம் கண்ணே, அழகான வெள்ளைக்கு இங்கே களங்கங்கள் இல்லை. அதுதானே எங்கே நானும் தினந்தேடு எல்லை. செந்தூர பூவே நீ தேன் சிந்தவா தென்மாங்கு காத்தேனி தேர் கொண்டு வா.
தேன் கொண்டு வா வா.
நதி கரை நீரிலே தன்னிலை மாறியே ஒரு நதி போல என்னையும் அலைமோதுது.
ஓ
செந்தூர பூவேணி தேன் சிந்தவா தென்மாங்கு காத்தேனி தேர் கொண்டு வா.
கொண்டு வா வா, காற்றே கொண்டு வா வா.
மின்னல தேடும் தாளம்பூவே உன்னடி மின்னல் நானே, பனி பார்வை ஒன்றே போதும் பசி தீருமானே. மின்னல தேடும் தாளம்பூவே உன்னடி மின்னல் நானே, பனி பார்வை ஒன்றே போதும் பசி தீருமானே. உறவாடும் நெஞ்சம் எங்கே உனக்காகத்தானே.
செந்தூர பூவே இங்கே தேன் கொண்டு வா வா, தேன் பாண்டி காற்றே இங்கே தேன் கொண்டு வா வா.
தென்மாங்கு காத்தேனி தேர் கொண்டு வா. எண்ணங்கள் போல எண்ணங்கள் கோடி வேளை நிழல் தேடு தோலை ஒன்றை விழியோரங்கண்டே. அண்ணங்கள் போல எண்ணங்கள் கோடி உருளும் போகும் வேளை நிழல் தேடு தோலை ஒன்றை விழியோரங்கண்டே. நிழலாக நானும் மாறி பறந்தோடி வந்தே.
செந்தூர பூவே இங்கே தேன் கொண்டு வா வா,
செந்தூர பூவேணி தேன் சிந்தவாவா தென்மாங்கு காத்தேனி தேன் சிந்தவாவா.
தேன் கொண்டு வா வா.
நதி கரை நீரிலே தன்னிலை மாறியே ஒரு நதி போல என் நெஞ்சம் அலைவோதுது.
நீரிலே நிலை மாறியே என் நெஞ்சோ அலை மோதுதே. ஓ செந்தூர பூவே தேன் கொண்டு வா வா, தேன் இங்கே தேன் கொண்டு வா வா.
செந்தூர பூவேணி தேன் சிந்தவாவா தென்மாங்கு காத்தேனி தேர் கொண்டு.
நீதி துணை நாட்டில் நிலைத்து வந்த
நீதிமுறை நாட்டின் நிலை தோங்கவே
ஹலோ ஹலோ. நீதிமுறை நாட்டில் நிலை தோங்கவே ஆ ஆ
நீதிமுறை நாட்டில் நிலை தோங்கவே
நீதிமுறை நாட்டில் நிலை தோங்கவே நீ அருளே புரிவாய் பெருமானே. வேதங்கள் காணாத மலர் பாதமே,
வேதங்கள் தாளாட்டும் மலர் பாதமே,
வேதங்கள் காணாத மலர் பாதமே, அம்மையே அப்பனே உண்மையின் உருவமே,
அம்மையே அப்பனே உம்மையே உருவமே,
அம்மைய அப்பனை உண்மையின் உருவமே, அம்மைய அப்பனை உண்மையின் உருவமே, ஆதி அந்தம் எல்லா அருள் ஜோதியே, ஆண்டவனே எம்மை ஆளும் தயாநிதியே, ஆண்டவனே எம்மை ஆளும் தயாநிதியே, ஆதி அந்தம் எல்லா அருள் ஜோதியே.
ஆதி எட்டாம் அருள் ஜோதியே.
தந்தை தாய் சுற்றமென்னும் வந்த பாசம் தன்னை தந்ததெல்லாம் இன்பம் தந்ததுண்டோ ஐயா.
ஆ
தந்தை தாய் சுற்றமென்னும் வந்த பாசம் தன்னை தந்ததெல்லாம் இன்பம் தந்ததுண்டோ ஐயா. முந்திருந்த வினைகள் செய்திருந்த போதிலும் அம்மா, முந்திருந்த வினைகள் செய்திருந்த போதிலும் முருகன் அருளாலே ஜெகத்தோங்குமே. எத்திசையும் புகழும் ஜெகதீசனே. ஆம் ஆம்.
சத்தியெல்லாம் போற்றும் ஜெகசீதனே
எத்திசையும் புகழும் ஜெகதீசனே எம்மை சிந்தித்திட அருள்வாய் பெருமானே. அன்பு சிவம் இரண்டும் ஒன்றல்லவோ,
அன்பு எல்லாம் ஒன்றல்லவோ,
அன்பு சிவம் இரண்டும் ஒன்றல்லவோ, அம்மையை அப்பனே உண்மையின் உருவமே,
அம்மையே அப்பனே உண்மையே உருவமே.
அம்மையா அப்பனே உண்மையின் உருவமே, அம்மையா அப்பனே உண்மையின் உருவமே, ஆதி அந்த மில்லா அருள் ஜோதியே ஆண்டவனே எம்மை ஆளும் தயாநிதியே, ஆண்டவனே எம்மை ஆளும் தயாநிதியே, ஆதி அந்த மில்லா அருள் ஜோதியே, எங்கள் அருள் ஜோதியே. அன்பு சார்ந்த பெரியவர்களே, ஆற்றல் படைத்த அருமை தாய்மார்களே, வரும் கால வாலிபர்களே, எதிர்கால இளம் சிங்கங்களே, காலையில் காடு சென்று மாலையில் வீடு திரும்பி இம்மண்ணை பொன்னாக்கக்கூடிய எனதருமை மாபெரும் விவசாய பெருமக்களை உங்கள் அனைவருக்கும் என்னோட சார்பாகவும் எங்கள் நாடக கலை குடும்பத்தின் சார்பாகவும் முதற்கண் நன்றி கலந்த வணக்கம், வணக்கம், பல வணக்கம். அதாவது இந்த வீரியபட்டி மந்தையிலே கிழக்கு முகமாகவும் வடக்கு முகமாக அமர்ந்து வருகின்ற மக்களுக்கெல்லாம் கேட்கின்ற வரத்தை கிள்ளி கொடுக்காமல் அள்ளி கொடுத்து வாழ வைத்துக் கொண்டிருக்கிறாயே விநாயகா, பாம்பலம்மா, காளியம்மா, மாரியம்மா, முன்னாடி கருப்பண்ண சுவாமி, உன்னுடைய அருளால் ஊர் மக்களும் உலக மக்களும் நாட்டு மக்களும் என்னை போன்ற கலைஞர்கள் யாவருமே நலமோடு வாழ வேண்டும் தாயே. ஆகையினாலே தாயே உலகமெல்லாம் ஆள்பவளே, அம்மா உத்தமிய பத்தினியே, அம்மா உன் பாதம் சரணம் அம்மா, அம்மா என் தாயே காளி அம்மா.
உலகமெல்லாம் ஆள்பவளே என் தாய மாரியம்மா, ஒன்பத கரகமம்மா என் தாய காளியம்மா.
உலகமெல்லாம் ஆள்பவளே அம்மா உத்தமிய பத்தினியே, சரணம் அம்மா, அம்மா என் தாயே காளி அம்மா.
உலகமெல்லாம் ஆள்பவளே என் தாய மாரியம்மா, உன்பத கரகமம்மா ஆடி வர வேண்டுமம்மா.
அங்கமெல்லாம் தங்க நீரோ உனக்கு, அங்கமெல்லாம் தங்க நீரோ தாயே அடி வரும் பொற்பாதம்.
ஏக்கமெல்லாம் பொங்கரகம் ஆடி வரும் பொன்கரகம்
அங்கமெல்லாம் தங்க நீரோ அம்மா ஆடி வரும் பொற்பாதம் உந்தன் பொற்பாதம் சரணமம்மா அம்மா என் தாய மாரியம்மா.
பொன்பாதா கரகமாமா ஓடி வணங்கி வரும்.
கருகமணி உனக்கு காதோர கருகமணி தாய கழுத்து நில முத்துமணியா
ஏ காதோளா கருகமணி களத்தினில முத்துமணி
தாய முத்துமணி முகத்தையும் உந்தன் முகமெல்லாம் சொல்லிக்குதம்மா.
முத்துமணி மூக்குத்தியா முகமில சொலிக்குதம்மா.
ஏ வல்ல சொல்ல கொண்டாவலே அம்மா வல்ல சொல்ல கொண்டாவலே அம்மா வந்திறங்க வேண்டும் அம்மா.
ஆடி வர வேண்டுமம்மா.
ஐயா வல்ல சொல்ல கொண்டாவலே அம்மா வந்திறங்க வேண்டும் அம்மா. தாயே வந்திறங்க வேண்டும் அம்மா அம்மா என் தாயே மாரியம்மா.
ஏ உன்பாத கரகமாமா ஆடி வர வேண்டுமம்மா.
வெள்ள நல்ல குதிரையிலே நீ வெள்ள நல்ல குதிரையிலே அங்கே வீச்சருவ கையில் கொண்டார்.
ஆடி வர வேண்டுமம்மா.
ஓடி வர வேண்டும் ஐயா ஐயா என் தாய கருப்பையாவே. அங்கே வேப்பிலைய கையில் எடுத்து அம்மா வேப்பிலைய கையில் எடுத்து அங்கே விளையாடி வரும் அம்மா.
வேப்பலைய கையில் எடுத்து விளையாடி ஓடிவோமா.
அங்கே விளையாடி வரும் அம்மா அம்மா என் தாய மாரியம்மா.
ஏ விளையாடி ஓடிவோமா என் தாய காளியம்மா.
அங்கே நாகோட வீடுங்க அங்கே நாகோட வீடுங்க அங்கே நல்ல பாபு
விளையாடி ஓடிவோமா.
ஐயா ஓடி வர வேண்டும் அம்மா அம்மா என் தாய பாபாலம்மா.
ஆடி வர வேண்டாமாமா காளியம்மா.
Hello hello.